இந்த புள்ள என்னை ஒரு அம்மா கேக்குது, பூம்புகார் தேர்தல் பக்கா ஒரு துண்டறிக்கை கையில கொடுத்து, அம்மா வாக்கு செலுத்துங்க, இது வரைக்கும் நமக்கு வாய்ப்பே கிடைக்கல, நான் சாதி அடையாளத்தை சொல்லி பேசல, கடலோர மக்களுக்கான குறைஞ்சபட்ச நியாயத்தை போய் கேட்பதற்கு கூட ஆள் இல்ல, அதனால வாக்கு செலுத்துங்க அப்படின்னு போய் கேட்டேன். கடலை வித்துட்டாமா, அதை மீட்டு எடுக்கணும்னா. இந்த பிள்ளை இப்படிலாம் சொல்லிட்டு தெரியாத, கடலெல்லாம் யாராச்சும் விற்க முடியுமா? வித்துட்டான், வித்துட்டான், 2020லயே வித்துட்டான். 3 வருஷம் ஆகுது. இப்ப நீங்க யார் கடல்ல மீன் பிடிக்கிறீங்க தெரியுமா? வேதாந்த கடல்ல மீன் பிடிக்கிறீங்க. இல்லை என்பதற்கு ஒரு ஆதாரம் சொல்லுங்க, ஆனால் ஆமாம் என்பதற்கு நான் ஆதாரம் தருகிறேன். நான் ஆமாம் என்பதற்கு ஆதாரம் தந்து விட்டேன் என்றால் இவெல்லாம் திருட்டு பையன் சொல்லிட்டு நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு மொத்தமா வந்துடணும். இப்பவே கொடுத்துட்டு போற ஆதாரத்தை. வேதாந்தா குழுமம் இந்த தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆளை வச்சு 13 பேரை கணக்குல வந்தவங்கன்னு சொல்லி 13 பேரை சுட்டு கொன்றான் இல்லையா, அந்த நிறுவனத்துக்காரன் தான் 4.5 லட்சம் ஹெக்டேர் கடலை வாங்கியிருக்கான். 4.5 லட்சம் ஹெக்டேர் மரக்காணத்திலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கிற உங்க ஊரின் கடல் எங்க ஊரின் கடல் என்று மொத்த கடலை வாங்கியிருக்கான். இப்ப என்ன பண்ண போறான்னா, இப்ப ஒரு சாகர்னு ஒரு கப்பல் ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. கடல்ல வலை போடும் போது நீங்க பார்த்திருப்பீங்க அந்த கப்பலை. சாகர்னு ஒரு கப்பல் ஆய்வு பண்ணிட்டு இருக்கான் ரொம்ப நாளா. வெள்ளை கப்பல் ஒண்ணு, மஞ்சள் கப்பல் ஒண்ணு, 2 கப்பல் ஆய்வு பண்றாங்க. அந்த கப்பல் ஆய்வு செய்வது கடல்ல எந்த அளவிற்கு ஆயில் கழிவுகள் இருக்கு, ஹைட்ரோ கார்பன் இருக்கு என்பதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார். அடுத்த 6 மாத காலத்திற்குள் இந்த தேர்தல் காரணமாக இந்த கிணறுகள் இப்ப அமைக்கப்பட மாட்டாது. இன்னும் 6 மாசம் கழிச்சு அந்த கிணறுகள் அந்த இடத்துல அமைப்பாங்க. ஒரு கிணறு அமைக்கிறாங்கன்னா 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு நீங்கள் யாரும் கிட்டே போகக்கூடாது. அப்ப பெரிய காலாப்பட்டுக்கும் சின்ன காலாப்பட்டுக்கும் எவ்வளவு தூரம்? 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸா? பிள்ளைச்சாவடிக்கும் பெரிய காலாப்பட்டுக்கும் எவ்வளவு தூரம்? கணபதி செட்டி குளத்துக்கும் காலாப்பட்டுக்கும் எவ்வளவு தூரம்? இந்த எல்லா ஊருக்கும் சேர்த்து 5-5 கிலோமீட்டர் 5-5 கிலோமீட்டர் அவன் குழாய் பதிச்சுட்டான்னா எங்க போய் மீன் பிடிக்க போறீங்க? எங்க போய் மீன் பிடிக்க போறீங்க? அப்படியே கொஞ்ச நேரம் பஸ் ஏறி காட்டுப்பள்ளிக்கு போங்க. அந்த எண்ணூர் பவர் பிளான்ட் இருக்கு இல்லையா, பவர் ப்ராஜெக்ட், அந்த இடத்துக்கு போங்க. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல இருக்க மக்கள் எப்படி மீன் பிடிக்க போறாங்க, அந்த மீனை எப்படி கொண்டு வராங்க, எங்க வந்து விற்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். போய் பார்த்துட்டு வாங்க. 6 கிலோமீட்டருக்கு மதில் சுவர் எழுப்பியிருக்கான். இந்த அக்கப்போர்லாம் எங்கேயாவது நடக்குமா? ஒரு விவசாய நிலம் நீண்டு போய் கிடக்கு, ஒரு 400-500 ஏக்கர் கிடக்கு. அந்த 400-500 ஏக்கருக்கு நடுவுல ஒரு சுவரை எழுப்பி இந்த ஏக்கரெல்லாம் சுத்திட்டு வந்து தான் விவசாயம் பண்ணணும்னு ஒரு விவசாயிட்ட சொல்ல முடியுமா? ஆனா உங்களுக்கு விதித்து வச்சிருக்கிறான். ஏன்? நீங்கள் அதிகாரமற்றவர்கள், உங்களுக்கான ஆளுமையை செலுத்தாதவர்கள், உங்களை நீங்களே புரிந்து கொள்ளாதவர்கள், உங்கள் வரலாற்றை நீங்கள் தெரிந்து கொள்ளாதவர்கள், நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், நீங்கள் சாபத்துக்கு உள்ளானவர்கள்.
உங்களுக்குன்னு பேச நாதி இல்லாத நாதியற்ற கூட்டம் யார் இருக்கா உங்களுக்கு? இதுவரைக்கும் உங்களுக்காக பேசி இருந்தால் 900க்கு மேற்பட்டவர்கள் இலங்கை கடற்படையினால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். இதுவரைக்கும் உங்களுக்காக யாராவது வாதாடி இருந்தால் இந்த 4 லட்சம் ஹெக்டேர் கடல் பரப்பு விற்பனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காது. இதுவரைக்கும் உங்களுக்காக யாராவது பேசி இருந்தால் இத்தனை அணுமின் நிலையங்கள், அனல் நிலையங்கள் இங்கு வந்திருக்காது. இத்தனை நாட்களாக யாராவது உங்களுக்காக வாதாடி இருந்தால் உங்களுக்கு நிலமோ உரிமை இல்லாதவர்களாக நீங்கள் மாறி இருக்க மாட்டீர்கள். உங்களுக்கு குறைந்தபட்ச அரசியல் வாய்ப்பை கூட கொடுக்காதவர்களுக்காக நீங்கள் கொடி பிடிக்கிறீங்க, கோஷம் போடுறீங்க. ஒரு கல்லு கொட்டுறதுக்கு எத்தனை போராட்டம் நடத்தணும்? எங்க உங்கள்கிட்ட காசே இல்லையா? காசு இல்லையா? இப்ப 450 கோடி செலவு பண்ண முடியாம திருப்பி அமிச்சிங்களா? அது எந்த வீட்டு பணம்? அதுல ஒரு 50 கோடி வாங்கியிருந்தா தூண்டில் வளவை அமைச்சிருக்கலாமே. காசு இல்லாத பணம் இல்ல, கையாலாகாத தனம். காசு இல்லாத தனம் இல்லை இது. பணத்தை செலவு பண்ண முடியாம திருப்பி அனுப்புறானுங்களாங்க. ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி காரைக்கால் பேருந்து நிலையத்தில் நின்றுட்டு இருந்தேன். ஒரு பேருந்து ஓட்டுநர் பேருந்தை நிறுத்திட்டு இறங்கி வர்றார். என்கிட்ட வந்து சொல்றாரு, 8 மாசமா சம்பளம் கொடுக்கலத்தா, ஏதாச்சும் எந்த பேசி விடுங்கத்தா. அவர்களுக்கான பிரச்சனையை யாரு பேசுவாங்கன்னு தெரிஞ்சு அடையாளம் கண்டு வந்து நம்மகிட்ட சொல்லிட்டு போறார். 8 மாசமா போக்குவரத்து துறை தொழிலாளர்களுக்கு சம்பளம் தரல. அரசு அதிகாரிகள் யார் ஒருவருக்கும் 8 மாசம் 9 மாசம் சம்பளம் போகல. அங்கன்வாடி பணியாளர் 3500 ரூபாயில இருந்து 8000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அந்த அம்மாக்களுக்கு கூட 6 மாசமா சம்பளம் தரல. செவிலியர்கள் 3 நாட்களாக இறங்கி போராடிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னதுக்கு இந்த ஆட்சி? எதுக்கு இந்த ஆட்சி அதிகாரம்? ஆனா நான் தான் இப்ப என்ன பண்றேன்? இந்தியாவிற்கு 2வது அதிகமான அந்நிய செலவாணியை ஈட்டி தருகிறேன். கிட்டத்தட்ட 65,000 இருந்து 70,000 கோடி ஓராண்டுக்கு. ஆனா நமக்கு தடைக்கால நிவாரணம் 8,000 ரூபாய் எங்கால அறிவிச்சிருக்கிறார். எப்ப தருவாருன்னு தெரியாது, வரும்போது தருவோம். எப்பங்க வரும்? தரும்போது வரும் அப்படிதான் எங்கால் சொல்லி வச்சிருக்காரு. 6,000 இருந்து 8,000. அதே எங்க ஆளுங்க 8,000 தந்த வள்ளலே, யாராவது அப்பா வீட்டு சொத்து எடுத்து தந்தானா? 8,000 தந்த வள்ளலேவா? நான் எவ்வளவு கொடுத்திருக்கேன் தெரியுமா? நான் 6,000 ரூபாய் கொடுத்ததிலிருந்து கூடுதலாக 2,000 ரூபாய் கொடுத்ததை மார்தட்டிக் கொள்கிறோம். ஆனா போன ஆண்டை விட இந்த ஆண்டு நான் 10,000 கோடி அதிகமாக வருமானத்தை ஈட்டி கொடுத்திருக்கிறேன். 10,000 கோடி 2,000 ரூபாய் கூடுதலா எனக்கு கொடுக்குறாங்களா? அது இந்த தடைக்காலம் நான் பல மேடைகளை கேட்டேன், புதுச்சேரி கவர்மெண்டாவது பதில் சொல்லிதான் பாப்போம். இந்த தடைக்காலம் இந்த 60 நாள் என்ன கணக்குலங்க கொடுக்குறீங்க? எந்த மீன் அப்ப முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும்? சரி, எனக்கு தடைக்காலம், கேரளாவுக்கு தடைக்காலமா? இல்ல. ஆந்திராவுக்கு தடைக்காலமா? இல்ல. அப்ப எந்த அறிஞர் சொன்னாரு? எனக்கு அப்பயே சந்தேகம், என்ஆர் காங்கிரஸ் கண்டிப்பா திமுகவோட தான் ஜாயிண்ட்ல இருக்கணும், இல்லைன்னா பிஜேபியோட தான் ஜாயிண்ட்ல இருக்கணும். ஏன்னு கேளுங்க, மொத்த அறிவாளி கூட்டமும் அங்கதான் இருக்கு.
உட்காந்து யோசிச்சிருக்காங்க. இவர் சொல்லியிருக்கார், கனவா வந்து ஏப்ரல் 15க்கு பிறகு 14 வரைக்கும் முட்டை போடாது. 14 வரைக்கும் வயிற்றுல கற்பத்தை அப்படியே வச்சுக்கும். வந்துருச்சா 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 வந்துருச்சா, 15 காலையில 6 மணி 6:15 அப்பத்தே முட்டை போடும். ஏப்ரல் 15 காலம்பரம் தான் முட்டை போடும். அதே மாதிரி என்ன செய்யும், ஜூன் 15 வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, டப்பு நிப்பாட்டிடும். முட்டை பாதி வயிற்றுல இருந்தாலும் நிப்பாட்டிடும், இல்லைனாலும் நிப்பாட்டிடும். என்ன சொன்னாலும் நம்ம கேட்டுக்குவோம் இல்ல? ஒரு ஆய்வு குறிப்பு, ஒரு ஆய்வு குறிப்பு சொல்லுங்க. இந்த நேரத்தில் தான் இந்த வகையான மீன்கள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். ஏன் உங்களுக்கு தெரியாது? எந்தெந்த மாதத்தில் எந்த மீன்களுடைய வரத்து அதிகமாக இருக்கும் நமக்கு தெரியாதா? இதுதான் கோலா சீசனு, இது வாழை மீன் படுற சீசனு, இது காணாகத்த சீசனு, இது மத்தி சீசனு, நமக்கு தெரியாதா? நம்மளை விட பெரிய அறிவாளியா இவங்க? இவங்க எந்த பக்கம் அடிச்சா கோடை காத்து, எந்த பக்கம் அடிச்சா கொண்டை காத்து, எந்த பக்கம் கச்சா தெரியுமா இவங்களுக்கு? வானத்துல வட்டப்புற கட்டினா இன்னைக்கு காத்தடிக்கும் தெரியுமா இவங்களுக்கு? ஒரு இளவும் தெரியாது. ஆனாலும் இவன் தான் அந்த இளவு அமைச்சர். என்ன நம்மளால எங்க ஊர்ல இருக்கிறாள் அப்படியே பதனி எடுத்து குடிச்சு இதுல சக்கரை கலந்திருக்கிறீர்களா? இங்க உள்ள மீன்வளத்துறை அமைச்சர், இது மீன் போன்று வரையப்பட்டிருக்கிறது, இது உண்மையான மீன் தானா அல்லது கடையில் விற்கிறது இந்த பொம்மை மீன் அது மாதிரியா? முன்னாடி ஒரு மீன்வளத்துறை அமைச்சர் இருந்தார். கையில தூக்கி பரலா மீனை வச்சுட்டு இது என்ன கட்லா மீனா குளத்துல வருமாங்கிறார். கலர் கலரா மின்னுகிறதே, இதுல ஏதாவது சாயம் பூசி இருக்கீங்களா? வெக்க கேடு இதெல்லாம். என் வழி புரியாது, எப்படி உங்களுக்கான நலனை அவன் பேசுவான்? முதல்ல அனுப்பப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் யார்? உங்கள் பிரச்சனை தெரியுமா அவருக்கு? அவர் உல்லாச விடுதி நடத்துனீங்க அப்படின்னா அதுல 2 பங்களாவை எடுத்து நடத்துவார். அதை தவிர அவருக்கு வேற என்ன தெரியும்? சாலை போட்டா 15% இருந்து 20% கமிஷன் அடிப்பார். அதை தவிர அவருக்கு வேற என்ன தெரியும்? சாக்கடை அமைச்சீங்கன்னா 15% கமிஷன் அடிப்பார். அதை விட அவருக்கு வேற என்ன தெரியும்? முடிஞ்சாங்கன்னா அந்த இடத்துல 70 வயசுங்க, வாலிபத்தின் சுரூபமே வரும்போது பார்த்தேன். பாகுபலி இந்த படம் இருக்காரு பாத்தீங்களா, அது உடம்புலாம் பாகுபலி, மண்டை மட்டும் முதலமைச்சர் படம், மண்டை மட்டும். நம்ம என்ன சொல்றோம், அந்த ட்ரெஸ்ஸை ஒரு தடவை போட்டுட்டு வாங்களேன், பாகுபலியோட ட்ரெஸ் சுமக்க முடியுமா நம்மளால? ஏன் நாம வாங்குற 5 10 இதுக்கு தேவையா? இது போர் வாழ், இதெல்லாம் அங்கேருந்து வந்ததுதாங்க. திராவிடத்தின் போர்வாளே. ஒரு மகுடத்தை தூக்கி வச்சு அது நிஜமா வச்சா வலிக்கும், அதனால பூல வைக்கிறாங்க. எந்த மன்னனாச்சும் பூல மகுடம் வச்சு பாத்திருக்கீங்களா? ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் இந்த தலையில வச்சிருக்க கிரீடம் மட்டும் ஒரு 15-20 கிலோ இருக்கும் அவங்க வச்சிருந்தது. அதை தூக்கி தள்ள வச்சோன்னு வச்சுங்க சோழி முடிஞ்சிடும். அதனால பூவுல வச்சுக்கிறாங்க. கையில ஒரு வாள் சைட்ல. அதெல்லாம் பொம்மை, நம்பிடாதீங்க.
இதுல அப்படியே உண்மையிலே காரைக்கால் உள்ள நுழையிறோம்னு வச்சுக்கோங்க. முன்னாடிலாம் எப்படின்னா பேருந்துல வரும்போது அங்க இருந்து நாகப்பட்டினம் வரும்போது டிக்கு டிக்கு டிக்குன்னு ஆடிட்டே வரும் பேருந்து. காரைக்கால் வந்துட்டு அப்படியே தூங்குவோம். என்னன்னா சாலை நல்லா இருக்கும், வந்தோடனே புதுச்சேரி வந்துருச்சு அப்படின்னு நினைச்சுக்குவோம். அது இப்ப எப்படி தெரியுமா, தமிழ்நாடு வேறு ஓரளவுக்கு அங்கங்க குதிக்கிறது, இப்படி இப்படி ஆடுது. காரைக்கால் வந்து சில பிரட்டி விட்டுருது ஆளை. இங்க சாலை போன தடவை ஒரு கூட்டம் பேசிட்டு போயிட்டேன். காளியம்மாள் வந்து எப்படி புதுச்சேரியில் பேசலாம்? எனக்கு ஒருத்தர் எழுதுறாரு, என்ஆர் காங்கிரஸ்காரர் தான் எழுதுறாரு, காளியம்மாளுக்கும் புதுச்சேரிக்கு என்ன சம்பந்தம்? நான் பிறந்ததே புதுச்சேரியில தான், நான் பிறந்ததே புதுச்சேரியில தான், பர்த் சர்டிபிகேட் இங்கதான் இருக்கு நமக்கு. அதனால வந்து இங்கே வந்து பேசலாம், அங்கே வந்து பேசலாம். தமிழர் எங்கெங்கெல்லாம் காலடி வைத்திருக்கிறானோ அங்கெல்லாம் தமிழர் உரிமைக்காக நாங்கள் வந்து நிற்போம். அதுதான் நாம்தமிழர்கட்சி. சொல்லுங்க. ஆமா, சரி. கேட்கல, இங்க வாங்க. தமிழ்நாட்டுல இல்ல, அவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருந்திருக்காங்க, புதுச்சேரிக்கு கல்யாணம் பண்ணி இங்க வந்துட்டாங்க, 25 வருஷம் ஆகுது. சரி, அது பார்த்து பண்ணி கொடுங்கண்ணே. 1000 ரூபாய் பணம் மாசம் வர்றது வரல அப்படி. அண்ணே, பிஜேபி காரவங்களை தவிர வேற யாருக்குமே வரலண்ணே. நீங்க வேற என்ன, இங்க யாருக்கு தேவையோ அவர்களுக்கான திட்டம் ஒருபோதும் நிறைவேற்றப்பட மாட்டாது. இது ஆக பெரும் உதாரணம். அவர் உண்மையிலே வருத்தத்துல சொல்றாரு பாருங்க, இந்த 1000 ரூபாய் மறுக்கப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. நான் இந்த மண்ணினுடைய மக்கள் தானே, 25 வருஷமா நான் இங்கதான் இருக்கேன், எனக்கு ஏன் வழங்கப்படலைன்னு ஒரு நியாயமான கேள்வி வைக்கிறார். இந்த கேள்விக்கு பதில் சொல்லுவீங்களா மிஸ்டர் கல்யாண சுந்தரம்? பதில் சொல்லுவீங்களா? எதுக்கு தான் பதில் சொல்லுவீங்க? எப்ப வாயை திறப்பீங்க? ஒன்லி ஈட்டிங் டைம் ஒன்லியா? எப்பதான் வாயை திறப்பீங்க? சட்டமன்றத்திலையும் பேச மாட்டீங்க, மக்கள் மன்றத்திலையும் பேச மாட்டீங்க. குறைந்தபட்சம் மக்களுடைய தேவையை நாங்க மொத்த தேவையும் பூர்த்தி செய்ய சொல்லல, மொத்த தேவையும் செய்யணும். இப்ப நாங்க தமிழ்நாட்டுல நாங்க 2.5 கோடி குடும்பம் இருக்கிறோம், 1 கோடி குடும்பத்துக்கு தான் 1000 ரூபாய் தராரு. கேட்டா சரக்கு சரியா விற்கலன்னு சொல்லிட்டா நாங்க புரிஞ்சுக்கலையா? புரிஞ்சுக்கலையா? சண்டையா போடுறோம். 1 கோடி குடும்பத்துக்கு தான் தர முடியும், அவங்களுக்கு மட்டும் தான் தகுதி இருக்கு, இவ்வளவுதாங்க குவார்டர் விக்குது, நீங்க பாட்டு இஷ்டத்துக்கு கேட்காதீங்க, எங்க இருந்து தர முடியும்? அடுத்து இன்னொரு 500 கடை திறப்பங்க, அப்ப மொத்தமா தருவாங்கன்னு இப்ப அண்ணா ஸ்டாலின் சொன்ன மாதிரி சொல்லிட்டு போங்க. நாங்க என்ன கேட்க மாறோம், சண்டையா போட போறோம்? இல்லையே சாமி, நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை வாங்கிட்டு போற இடத்துல தானே நாங்க இருக்கோம். நாங்க கொடுக்குற இடத்துல நீங்க இருக்கீங்க இல்லையே.
என்னுடைய தேவை தெரியாதவன், என்னுடைய தேவையை பூர்த்தி செய்யாதவன் என்கிட்ட இருந்து பிச்சை காசா வரிய வாங்காத, வரிய வாங்காத. நீ வரிய வாங்கலன்னா நான் எனக்கான தேவையை நானே பூர்த்தி செஞ்சுக்குவேன். காலாப்பட்டுல இருக்கக்கூடிய கிராமத்துல இருக்கிறவங்களே ஒண்ணு கூடி அந்த கல்லை எங்களுக்கு கொட்ட தெரியும், கொட்டிட்டான் ஒரு பய ஓட்டு கேட்டு ஊருக்குள்ள வர முடியாது. இந்த கொடி, அந்த கொடி, 9 பேனரு அதெல்லாம் வைக்க முடியாது. நாம ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை. ஊருக்கு ஊருக்கும் சண்டை, இந்த ஊருக்கு அந்த ஊருக்கும் சண்டை, இந்த மீனை பிடிச்சா சண்டை, அந்த மீனை பிடிச்சா சண்டை, பங்காளிக்குள்ளே சண்டை, பகையாளி சண்டை. அவனை சும்மா விட்டுருவானா நானு? அவன் ஏரியா பக்கம் யாரு பொண்ணு கொடுத்தவன் பொண்ணு எடுத்தவனா தான் இருப்பான், சம்பந்தியா தான் இருப்பாங்க, இலையில சோறு போடுறவங்களா தான் இருப்பாங்க, ஒன்னா அப்படியே கூட பழகின நண்பர்களா தான் இருப்பாங்க. அதோட பெருங்கொடுமை மான ரோசத்துல நம்ம தான் பெரிய ஆளு. பத்திரிகையில பேர் சின்னதா போட்டா கல்யாணத்துக்கு போக மாட்டான், கல்யாணத்துக்கு போக மாட்டான். டேய், மூணாவதா போட வேண்டிய என் பேரை ஏழாவதா போட்டுட்டான். அவன் வம்சமே இருந்தாலும் இனிமே அவனுக்கு கல்யாணத்துக்கு போக கூடாது. அவன் அரை பவுன் செஞ்சுக்கிறானா, அரை பவுன் செஞ்சு 100 ரூபா மட்டும் மொய் வை. அவனை அசிங்கப்படுத்துறாங்களா? 5 வருஷமா நம்மளை வச்சு செய்யறானே, அவனுக்கே நீங்க ஓட்டு போடுறீங்க. வச்சு வச்சு செய்யறானே நம்மள. நீங்க போய் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட மரியாதையா, ஏன்னா மரியாதையா நடத்தலாம் நம்ம தேவைக்கு போக மாட்டோம். இங்க இருந்து போவாங்க. ஐயா பல பேர் நான் பார்த்திருக்கேன், கல்யாணத்துக்கு போவாங்க, ஆனா சாப்பிட மாட்டாங்க. 1000 பேர்ல இவரு சாப்பிடாம போறாருன்னு மட்டும் தேவை வீட்டுக்காரரு கண்டுபிடிச்சிருவாராமா. இவரு நான் சாப்பிட மாட்டேன், இந்த பாடாவதி பைய வீட்டுல நான் சாப்பிட்றாளா, என்னமோ யாரோ கூப்பிடுற மாதிரி இருந்து கூப்பிடுறான். நான் உடம்பு பங்காளி, பங்காளின்னா நீ தானடா தேவையா நடத்தணும், நீ தானே நடத்தணும். உன்னை இவர் கூப்பிட்டாதான் போவாரு. அப்படி உள்ளவங்க சட்டமன்ற உறுப்பினர் வந்தோடனே சாமி உடனே மாலை ஒரு ஆராத்தி, யாரு களவாணி பயலுக்கு, நம்ம வீட்டுல வந்து களவாண்டு போறவனுக்கு ஆராத்தி ஆராத்தி ஏழாத்தி எட்டாத்தி காலையில இருந்து வெயிட் பண்றது. எம்எல்ஏ வந்துட்டார், எம்எல்ஏ வந்துட்டார். நீ வாக்கு செலுத்தினதுனால் அவர் எம்எல்ஏ, இல்லைன்னா ஜஸ்ட் கல்யாண சுந்தரம், ஜஸ்ட் உன் விரல் வைத்த மைதான் அவர் தலையில் வைத்த கிரீடம். அது ஏன் நீங்க சில பேர் ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கலெக்டர் வந்துட்டார், கலெக்டர் வந்துட்டார், கலெக்டர் வந்துட்டார், ஆண்டவனே வந்த மாதிரி. அவருக்கே சம்பளம் நம்ம தான் கொடுக்குறோம். அப்ப we are pass, நம்ம தான் பாஸ். நம்ம வரிப்பணத்துல இருந்தா அவருக்கு சம்பளமே போகுது. நீங்கள் அதிகப்படியாக அவர்களை நடத்தியதால் தான் இவங்க நம்மளை அடிமையா நடத்துறாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் எனக்கான ஒரு பணியாளர். என் பிரச்சனையை சட்டமன்றத்தில் பேசி எனக்கான திட்டத்தை வாங்கி தருபவர். என் கோரிக்கைகளை செவிமடுத்து கேட்டு என் பிரச்சனைகளுக்கான நிதி நலத்திட்டத்தை என் வரிப்பணத்தை கொண்டு எனக்கு செலவு செய்கிற ஜஸ்ட் ஒரு முகவர், ஏஜென்ட், அவ்வளவுதான். ஒரு வேலை செய்ய வர்ற வேலைக்காரனுக்கு ஆரத்தி எடுப்பீங்களா? மாலை அணிவிப்பீங்களா? சால்வை போத்துவீங்களா?
அவர் தான் கடவுள் மாதிரி பாப்பீங்களா? உங்கள் வீட்டு வேலை செய்யறவங்களா அப்படிதான் பாப்பீங்களா? பாத்திருக்கீங்களா இது வரைக்கும்? யாராவது வீட்டுக்கு வேலை வர்ற செருப்பை அங்கிட்டு விடுங்க, நான் எடுத்து கொண்டு வந்து இங்க வைக்கிறேன் அப்படின்னு வச்சுட்டு அவருக்கு ஆரத்தி எடுத்து வாங்க, இப்ப உள்ள பாத்திரம்லாம் இருக்கு, கொஞ்சம் கழுவி வச்சிருங்க அப்படி சொல்லுமா? அப்படி சொல்லுமா? ஆனா அது என்ன, எம்எல்ஏவா இருந்தா மட்டும், எம்பியா இருந்தா மட்டும், அமைச்சரா இருந்தா மட்டும், கும்ப கலையத்துல சும்மா ஆரத்தி கூட கிடையாது, கும்ப கலையம். நான் தேர்தலில் போட்டிக்கிட்டப்ப ஒரு ஊருக்கு போயிருந்தேன், வாக்கு கேட்டு போயிருந்தேன். காலையில இருந்து வெயிட் பண்றாங்கண்ணே, காலையில இருந்து கும்பகலையெல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்றாங்க. யாருக்கு தெரியுமா? உண்மையிலேயே இந்த காலம் இருக்கு பாத்தியா, அநியாயத்தின் பிடி இங்கு அடங்கி இருக்கிறது. மணல் குவாரி வச்சிருக்காரு, மணல் திருட்டு பண்றார், கொலை பண்ணி இருக்கிறார், கொள்ளை அடிச்சிருக்கிறார். பெண் பாலியல் வழக்குல பெண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி பெண் பாலியல் வழக்கு அவர் மீது இருக்கு. ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து பண்றார், கூலிப்படை வச்சிருக்கிறார். இவ்வளவும் பண்ற அந்த ஆளுக்கு வாகனத்திலிருந்து அவர் வருவதற்குள்ளே அங்கு இங்கிருந்து வைக்கப்பட்ட சரவெடி கிட்டத்தட்ட 10 நிமிஷம் வெடிச்சது. யாருக்கு? கொலைகாரனுக்கு, கொள்ளைக்காரனுக்கு, பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்தவனுக்கு, ஊர்வலத்தை கொள்ளையடித்தவனுக்கு, புறம்போக்கு நிலத்தை எல்லாம் ஆட்டே போட்டவனுக்கு இங்க இருந்து 10 நிமிஷத்துக்கு பட்டாசு. அதுக்கு பிறகு அவருக்கு ஒரு ஆரத்தி, அதுக்கு பிறகு அவருக்கு மாலை, பூர்ண கும்ப மரியாதை, கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் காளியம்மன் கோயில நிக்க வச்சு அவருக்கு முதல் மரியாதை. சூளத்தை எடுத்துட்டு வந்து ஒரே சொருவா ஒரு நாளைக்கு சொருறாளா இல்லையான்னு பாருங்க. ஏன்டா அவ்வளவு கன்றாவி பிடிச்சோன்னு கொண்டாந்து ஏன் முன்னா நிக்க வைக்கிறீங்க? உங்களை பார்க்க விரும்பல, ரிஜெக்டட் அந்த அம்மா சொல்லி ஒரு நாளைக்கு அனுப்பல, நான் பாத்துக்கிறேன். என் பேரு காளியம்மாள் இல்லை. ஆனா நான் 10 வருஷ காலமா கடலோர மக்களுக்காக கத்தி போராடி வழக்கு வாங்கி பச்சை பிள்ளைய தூக்கிட்டு போய் ஜெயில உட்கார்ந்து இருந்து, கோர்ட்ல உட்கார்ந்து இருந்து, அங்கிருந்து வந்து உசுறு போனாலும் இந்த கடற்கரை நிலத்திற்காக என் உயிர் போனால் பரவாயில்லை என்று கத்தி கொண்டிருக்கிற போது என்னை விரட்டி அடிச்சாங்க. வலிச்சிருக்கும்ல, அந்த வலியை தாங்கிய பிறகு இந்த நிலத்துல நிற்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த அடிமை சமூகமாக என் மக்கள் இருந்து விட்டு போக நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். எல்லாரும் உப்பு சாப்பாடுல உப்பு போட்டு சாப்பிடுறாங்க சொரணைக்காக. ஆனா உப்பு காத்த சுவாசிக்கிறோம் நாம. எல்லாரையும் விட கூடுதலான துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உழைப்பும் நேர்மையும் எதிர் நீச்சலும் கொண்ட ஒரு இனத்தின் பிள்ளைகள் நாம். இந்த ரத்தத்துல அதுதான் ஓடுகிறது என்பது உணர்ந்தீங்கன்னா இந்த கடற்கரை நிலத்தை காப்பாற்ற தயவு செஞ்சு வாங்க.